பரலோக மன்னா, September பத்தாம் தேதி. எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். வசனத்திற்குரிய விளக்கம். அப்போஸ்தலன் இந்த வார்த்தைகளை எழுதும்போது சத்தியமில்லாத தப்பறையான போதகங்களை மட்டுமே குறிப்பிட்டிருக்க கூடும். கெட்ட வார்த்தைகளும் மற்ற காரியங்களும் மாம்சத்துக்கு இணையானதால் இவை பிசாசினால் உண்டானவை. அவதூறான காரியங்களை பேசுவது தவறானது. தேவ கட்டளைக்கும் மனித சட்டத்திற்கும் விரோதமானது. உண்மையாக இருந்தாலும் அல்லது பொய்யாக இருந்தாலும் அவதூறு பேசுவது மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடியதாக இருக்கும். தேவ கட்டளையும் மனித சட்டமும் இதை செய்வது தவறானது என்பதில் ஒத்திருக்கின்றது. இதற்கு மாறாக பக்திக்குரிய வார்த்தை ஒருவனை ஜீவன் பெறும்படி செய்யும். ஆமேன்.